ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி மட்டன் பிரியாணிங்க. சீரக சம்பா ரைஸை வச்சு இன்றைக்கி mutton biryani செய்திருக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இது தண்ணி அளவுகளும் ரொம்ப கரெக்டாக வச்சு சாதமும் அந்தளவுக்கு உதிரியாகவும் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. சீரக சம்பா அரிசி வந்து தனி ஒரு வாசனை இருக்குங்க. அந்த வாசனையோட இந்த மட்டன் வந்து சேர்த்து நீங்கள் செய்யும்போது அந்த பிரியாணியோட டேஸ்ட்டும் சரி அந்த ஸ்மெல்லும் சரி அவ்வளோ வந்து வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மட்டன் இந்த அளவுக்கு வேக வச்சு செய்கிறது எப்படி அப்படின்றத வந்து பார்த்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. மட்டன் பிரியாணியை இதே அளவுகள் கூட செய்யுங்க. அரை கிலோ கறி அரை கிலோ அரிசிங்க. நான் என்னென்ன பொருள் எவ்வளோ சேர்த்துருக்கேன் அப்படின்றத பார்த்துட்டு இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா பிரியாணி உங்களுக்கு சூப்பராக வரும். இது செய்முறை எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ சீரக சம்பா அரிசி வந்து எடுத்துக்கிறேங்க. 2.5 கிளாஸ் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். கிலோ கணக்கு பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு வரும். நீங்கள் எந்த பாத்திரத்தில் அளக்குறீங்களோ அதுதான் தண்ணிக்கான அளவு நீங்கள் வச்சுக்கணுங்க. இப்போ 2.5 கிளாஸ்ன்னும் போது நம்ம நார்மல் அரிசியாக இருந்ததுன்னா 1க்கு 2ன்றலாம் 5 கிளாஸ் வந்து வைக்கணும். நம்ம வந்து 4 கிளாஸ் தண்ணி வச்சிங்கன்னா போதும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நம்ம தண்ணி அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து மாறிடுச்சு அப்படின்னா பிரியாணி வந்து ஒன்று குழஞ்சிடும். அப்படி இல்லைன்னா வேகாமல் அரிசி ஒன்று குத்தலாகவே வெந்துடுங்க. பாதி வெந்தும் பாதி வேகாத அந்த மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணி அளவு மட்டும் கரெக்டாக பார்த்து வைக்கணும். அதுதான் மெயினாக இதில் வந்து தெரிஞ்சுக்கணும் நம்ம. இப்போ அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை வந்து கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. எந்த கறியாக இருந்தாலும் மஞ்சத்தூள் போட்டு கழுவுறது நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே போயிடும். அதனால் மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கறி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இளம் ஆட்டு கறியாக கொடுத்துருக்காங்கங்க. ரொம்பவே கறி நல்லா இருக்குது. பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரியும் கறி வந்து மொத்த நாட்டு கறி அது ஒரு மாதிரி நல்லா ரெட்டாகவும் இருக்கும். ஒரு மாதிரி ரொம்ப முறப்பாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது. கறியும் வந்து இளம் சிகப்பாக இருக்குது இல்லைங்களா? இதுதான் இளம் ஆட்டுக்கறி. இப்போ கறியை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதில் வந்து உப்பு போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். இது கூட என்னென்ன பொருள் நான் சேர்க்குறேன் அப்படின்றத பாருங்கள். இப்போ கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, இஞ்சி வந்து நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. உப்பு அது மாதிரி பாதி அளவு மட்டும் போடுங்க. ரொம்ப அதிகமான அளவு உப்பு போட்டிங்கனாலும் கறி அவ்வளோ சீக்கிரம் வேகாது. பாதி அளவு உப்பு போட்டிங்கன்னா போதும். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு 6லேருந்து 7 விசில் வைங்க. இளநாட்டு கறியாக இருந்தால் 6-7 விசில் போதுங்க. ரொம்ப மொத்த நாடாக இருந்ததுனாக்கா நீங்கள் 10 விசில் கூட விடலாம். கறி அப்போ தான் நல்லா வேகும். மட்டனை பொறுத்த வரைக்கும் கறி வந்து நல்லா வேகணுங்க. வெந்தால் தான் நம்மளுக்கு பிரியாணி வந்து நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை மூடி விசில் விட்டாச்சுங்க. ஒரு 5 விசில் வந்துடுச்சு. சரி போதும், நம்ம பிரியாணி செய்யும் போதும் நல்லா வேக வைக்க போகிறோம். அதனால் 5 விசில் வந்தது நான் எடுத்துட்டேன். அந்த கறியோட வாசனை அந்தளவுக்கு நல்லா இருந்ததுங்க. நல்ல கறியாக இருந்ததுன்னா நம்மளுக்கு விசில் வரும்போதே வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். மட்டன் வந்து நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம மட்டனை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இந்த குக்கரிலே நம்ம வந்து செஞ்சுக்கலாம். அரை கிலோ செய்யக்கூடிய குக்கர் தான் இது. இதிலே நம்ம வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ நல்லா குக்கரை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 50 கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. நெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம மெலிசாக நீட்டாக சீவி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு வெங்காயம் பார்த்திங்கன்னா 2 வெங்காயம் பெரிய சைஸில் 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. அரை கிலோ ரைஸுக்கு அது வந்து கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகாய் 4 போட்டிருக்காங்க. ஒரு சில மிளகாய் நல்லா காரமாக இருக்கும், ஒரு சிலது காரம் இல்லாமல் இருக்கும். அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம அரைக்க போகிறோம். அதில் சின்ன வெங்காயமும் ஒரு 10 பல் அளவுக்கு உரித்து போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு சின்ன கட்டி அளவுக்கு உரித்து அதையும் சேர்த்துட்டு புதினா மல்லி ஒரு பிடி அளவுக்கு போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுதோடு நம்ம புதினா மல்லி போட்டு அரைக்கிறது நம்ம திண்டுக்கல் பிரியாணி டேஸ்ட்டில் அவ்வளோ நல்லாயிருக்குங்க. அதனால் அதை சேர்த்து அரைச்சிக்கோங்க. நீங்கள் அதை அரைச்சி செய்து பாருங்கள், மட்டன் பிரியாணி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாயும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து 3 தக்காளி சேர்த்துக்குங்க. 3 தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தான். பெரிய தக்காளியாக இருந்தால் 2 போதுங்க. ரொம்ப மீடியமாக இருந்துச்சு அப்படின்னா 3 தக்காளி அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ பக்கத்து ஸ்டவ்லேயே நம்ம வந்து முட்டை வந்து வேக வச்சுக்கிறேன். பிரியாணி செய்கிறோம், பிரியாணிக்கு முட்டை இல்லாமல் இல்லை, அதனால் முட்டையும் வேக வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு வேக வச்சிட்ருக்கேங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் வந்து புதினா மல்லி சேர்த்ததுனால க்ரீன் கலரில் இருக்குது. புதினா மல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ நம்ம வதக்கும் போது அடி பிடிக்கும், அதனால் கைவிடாத கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இஞ்சி பூண்டு போட்டதுக்கு பிறகு எப்போவுமே வந்து நம்ம விட்டுட்டோம்னாக்கா அடி பிடிக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மட்டனை வேக வச்ச மட்டனை அதில் சேர்த்துடலாங்க. அப்போ தான் அந்த வெங்காயம் தக்காளி அந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் ஃபுல்லாகவே அந்த கறியில் வந்து அப்சர்வ் ஆகும். அதனால் முன்கூட்டியே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கறியும் வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணுங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான மசாலா வந்து சேர்த்துடலாங்க. இப்போ பிரியாணி மசாலா வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கரம் மசாலா 1 ஸ்பூன், மட்டன் மசாலா 1 ஸ்பூன், காரத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரம் உங்களுக்கு தகுந்த அளவுக்கு காரத்தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக காரம் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இல்லை கரெக்டான காரம் போதுன்னா இந்த அளவுக்குள்ள சேருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு தயிர் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வந்து வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். அதுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து கம்மியான குவான்டிட்டியில் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்ச தண்ணி இருந்துச்சுங்களா, கறி வேக வச்சது, அதில் கொஞ்சமான அளவு சேர்த்து நல்லா நான் வதக்கி விட்டேங்க. குக்கர் மூடிட்டேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி புதினாவும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ குக்கரை மூடியாச்சுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், நல்லா வதங்கட்டும். இதில் நம்மளுக்கு மெயினாக வந்து தெரிஞ்சிக்கக்கூடியதே மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதன் பிறகு நீங்கள் ரைஸை சேர்த்து பிரியாணி செய்யுங்க. அது சிக்கன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, மட்டன் பிரியாணியாக இருந்தாலும் அந்த டேஸ்ட்டே அப்போ தான் வருங்க நம்மளுக்கு. இப்போ நம்ம மட்டனை வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதுதான் அளவுக்கு ஊற்றுறோம். இப்போ 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து 3வது கிளாஸ்.
இப்போ 3.5 கிளாஸ் அளவுக்கு வேக வச்ச தண்ணி இருக்குது. அரிசி வந்து நம்ம 2.5 போட்டோங்களா, 5 கிளாஸ் தண்ணிக்கு இப்போ 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி நான் வச்சுருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு கிரேவியாகவே உள்ளே இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி இருக்கும். அதனால் நம்ம எப்பயுமே ஒரு கிளாஸ் தண்ணி வந்து கம்மியாக வைங்க. சாதம் வந்து நல்லா உதிரியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ சீரக சம்பா ரைஸுக்கு இந்த அளவு தான் தண்ணி வைக்கணுங்க. தண்ணி வச்சுட்டு இப்போ சாதம் வெந்ததுக்கு பிறகு பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த ரைஸே பார்த்திங்க அப்படின்னா குட்டி குட்டியாக மணி மாதிரி இருக்குங்க. ரொம்ப நீட்டாக இருக்காது, ரொம்ப குட்டியாக இருக்கும், கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும் அரிசி. ஆனால் அது தனி ஒரு வாசனை வரும் நம்மளுக்கு சீரக சம்பா அரிசி. இப்போ கறி நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு, மசாலாவும் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம தம்மு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. மேலே வந்து கொத்தமல்லி கொஞ்சமாக தூவி விட்டுட்டு நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அப்படி மேலாக போட்டு விட்டு குக்கரை மூடி விட்டுடலாம். மட்டன் பிரியாணிக்கு தனி ஃப்ளேவர் கொடுக்கறதே நெய் தாங்க. நெய் ஊற்றி செஞ்சிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு வேறு லெவலில் இருக்கும். அதனால் வீட்டுக்கு நம்ம ஒரு அரை கிலோ அளவுக்கு செய்கிறோம் அப்படின்னும் போது அதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். மட்டன் பிரியாணி நம்ம அடிக்கடி செய்ய போகிறதில்ல, மாதத்தில் ஒரு தடவை அப்படின்னா 2 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தான் நம்ம செய்வோம். அதனால் அப்போ செய்யும் போதும் கொஞ்சம் குவாலிட்டியாக செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் தம்மில் வச்சுருந்து இப்போ சாதத்தை எடுத்தாச்சுங்க. இப்போ உடச்சி எடுக்க போகிறோம். இப்போ சீரக சம்பாவில் மட்டன் பிரியாணி நல்லா உதிரியாகவே கிடச்சிருச்சு. சூடாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மையாக தெரியுங்க. ஆறுனதுக்கு பிறகு சாதம் அந்தளவுக்கு உதிரியாக கிடைக்கும். வாசனையும் கம்ம கம்மன்னு அவ்வளோ சூப்பராக இருந்தது. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்ல, வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி பிரியாணி நீங்கள் எந்த கடைகள்லையுமே நீங்கள் வாங்கினாலும் கிடைக்காது. வீட்டில் நம்ம செய்கிறது, வீட்டு சாப்பாடுன்றதே தனி ஒரு டேஸ்ட்டு தான். அது கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் வந்து ஒரு அரை கிலோ ரைஸில் நீங்களும் இதே மெத்தடில் செய்து பாருங்கள், சூப்பராக வரும் பிரியாணி. சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு அருமையாக இருந்ததுங்க. இதில் மெயினாக நம்மளுக்கு கறி வந்து நல்ல கறியாக கிடைக்கணும். முத்தன ஆடோ இல்லை வந்து ரொம்ப வயசான ஆட்டெல்லாம் வெட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டு வராது. அதனால் இளம் ஆட்டு கறியாக வச்சு நீங்கள் ஒரு நாள் பிரியாணி செய்யுங்க, சூப்பராக வரும் உங்களுக்கும். இது சிக்கன் கிரேவிங்க. இந்த ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன், இதுக்கு முன்னாடி வீடியோ அதுதான், அதுவும் போய் பாருங்கள். சிக்கன் கிரேவி அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. வீட்டிலே மசாலா ரெடி பண்ணி அந்த சிக்கன் கிரேவி நான் செஞ்சேன். இந்த பிரியாணிக்கும் சரி, ஒயிட் ரைஸ், ரசம், அந்த சிக்கன் கிரேவி, இது மூணோட காம்பினேஷன் சூப்பராக இருந்ததுங்க. அந்த சிக்கன் கறியும் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் செய்து பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்தது அப்படின்ட்டு. இன்னைய ரெசிபி மட்டன் பிரியாணிங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. வேறு லெவலில் இன்றைக்கி வந்து செய்து சாப்பிட்டாச்சு. இப்போ மட்டன் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக அவ்வளோ நல்லா வெந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thank you.